Cook with Comali season ஃபைவ்க்கான ப்ரோமோலாம் வெளியிட்டாச்சு. அண்ட் கோமாளிஸ் யார் அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அண்ட் தொகுப்பாளர்கள் யார் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கு ப்ரோமோ மூலியமாகவே. அண்ட் ராமர் அவர்கள் வந்துட்டு புது கோமாளியாக களமிறங்குறாரு. And of course Rakshan and Manimekalai இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ஆங்கர்ஸ் அப்படின்றது வந்து தெளிவாகவே தெரியுது இல்லையா? ஸோ இந்த நிலையில் ரக்ஷனுக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான். ஸோ அதில் வந்துட்டு நமக்கு கிடைச்ச சோர்ஸின் படி ரக்ஷன் வந்து முன்னாடி இந்த ஆங்கரிங் ஜாப் அப்படி இப்படின்னு வந்து பண்ணாலும் இப்போ வந்து வெள்ளித்திரையிலையும் ஓரளவு பிஸியாக தான் இருக்கார். ஒரு சில படங்கள்லாம் நடிச்சிருக்காரு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கணக்கு பண்ணி வந்து பார்க்கக்குள்ள ஒரு தனி ரசிகர்கள் பட்டாளமும் ரக்ஷன் அவர்களுக்கு இருக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு லாஸ்ட் சீசன் வந்து அவருக்கு ஒரு எபிசோடுக்கு ஒரு லட்சத்துலேருந்து ஒன்றரை லட்சம் வரை சம்பளம் அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் கிடச்சிருக்கு. ஸோ அது ரொம்பவே நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து கிடைச்ச சோர்ஸ் தான் அது. பட் இருந்தாலுமே அஃபிஷியல் கிடையாது. அப்படின்னு பார்த்தா இந்த சீசன் ஃபைவ்க்கு அதை விட அதிகமாக வாங்குவாரா இல்லை எப்படி அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவரை போ கேட்டாதாங்க தெரியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிவிடுங்க.